வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். பாடசாலை முறைகேடுகள் கல்வி அமைச்சர் பிறப்பித்த உத்தரவு. இலங்கையில் ஆயிரத்திற்கு மேல் சிறப்பு மருத்துவர்கள் பற்றாக்குறை நலிந்த ஜயதிஸ்ஸ. இரண்டாம் தவணைக்கான கல்வி நடவடிக்கைகள் இன்றுடன் நிறைவு. விவசாயிகளின் நலன்களில் இந்தியா ஒருபோதும் சமரசம் செய்யாது இந்திய பிரதமர். இனி விரிவான செய்திகள். இலங்கையில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது சிறப்பு மருத்துவர்களின் பற்றாக்குறை இருப்பதாக சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாந்த சமரவீரவின் கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், ஓய்வு, ராஜினாமா மற்றும் சேவையிலிருந்து வெளியேறுதல் போன்ற பல்வேறு காரணங்களால் நாடு ஐநூற்றி எழுபது சிறப்பு மருத்துவர்களின் சேவைகளை இழந்துள்ளதாக கூறினார். இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருநூற்றி முப்பத்தி மூன்று சிறப்பு மருத்துவர்கள் ஓய்வு பெற்றுள்ளனர். எண்பத்தி இரண்டு பேர் சேவையை விட்டு வெளியேறியுள்ளனர். ஏழு பேர் ராஜினாமா செய்துள்ளனர். ஐம்பத்தி ஏழு பேர் பல்வேறு தேவைகளுக்காக வேறு நிறுவனங்களுக்கு நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் நூற்றி தொண்ணூற்றி ஒரு சிறப்பு மருத்துவர்கள் சம்பளமில்லா விடுப்பில் சென்றுள்ளனர் என்று அவர் கூறினார். தற்போது சிறப்பு மருத்துவர்களில் இருநூற்றி ஒரு பேர் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் என்றும் ஐநூற்றி நாற்பத்தி ஆறு பேர் ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபது வயதுக்கு உட்பட்டவர்கள் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். பாடசாலைகள் தொடர்பாக பெறப்படும் குற்றச்சாட்டுக்களை துல்லியமாகவும் திறமையாகவும் விசாரிக்க உடன் நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தின் குழு அறையில ஒன்றில் நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் எழுப்பப்படும் பிரச்சினைகளுக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் ஹரிணி அமரசூரிய இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் புலனாய்வு பிரிவுக்கு தேவையான அதிகாரிகளின் வெற்றிடங்களை நிரப்பி அதனை வலுப்படுத்துமாறும் தற்போதுள்ள விசாரணைகளை விரைவுபடுத்துமாறும் பிரதமர் அறிவுறுத்தியுள்ளார். இந்த வருடத்துக்கான பாடசாலை இரண்டாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் இன்றுடன் நிறைவடைந்துள்ளது. அதன்படி மூன்றாம் தவணைக்கான கல்வி நடவடிக்கைகளில் முதல் கட்டம் இம்மாதம் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை ஆரம்பமாக உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. மூன்றாம் தவணைக்கான கல்வி நடவடிக்கைகளின் இரண்டாம் கட்டம் நவம்பர் பதினேழாம் தேதி ஆரம்பமாகி டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறும் எனவும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். விவசாயிகள், கடற்தொழிலாளர்கள் மற்றும் பால் பண்ணையாளர்களின் நலன்களில் இந்தியா ஒருபோதும் சமரசம் செய்யாது என இந்திய மத்திய அரசு அறிவித்துள்ளது. அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு பதிலளிக்கும் வகையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இதனை தெரிவித்துள்ளார். டெல்லியில் எம் எஸ் சுவாமிநாதன் நூற்றாண்டு சர்வதேச மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய மோடி, விவசாயிகள் நலனே இந்தியாவின் முதன்மையான முன்னுரிமையாகும் என தெரிவித்துள்ளார். அத்துடன் விவசாயிகள், கடற்தொழிலாளர்கள் மற்றும் பால் பண்ணையாளர்களின் நலன்களில் இந்தியா ஒருபோதும் சமரசம் செய்யாது. ஆகவே விவசாய பொருட்கள் இறக்குமதிக்கு அனுமதி அளிக்காத காரணத்தினால் அமெரிக்காவினால் கூடுதல் வரி விதிக்கப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் விவசாயிகள் நலனை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க முடியாது. நாட்டில் உள்ள விவசாயிகளின் நலனை பாதுகாப்பதற்கு தனிப்பட்ட முறையில் எந்த விலை கொடுக்கவும் தயாராக இருப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.